அம்மா சும்மாவே இருக்க ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது வேலை இருந்தா சொல்லேன் செய்வேன். வேண்டாம் பொன்னி, எந்த வேலையும் இல்லை, எல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. உன்னை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு. அப்பா நேற்று எப்படி சொல்லிட்டாரு பத்தியா? அது இல்லாம உன்னை இவ்வளவு நாள் கை நீட்டி அடிச்சதே இல்லை, நேற்று அடிக்க வேற செஞ்சுட்டாரு. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு பொன்னி.
அதுக்கு என்னம்மா, நம்ம அப்பா தானே அடிச்சாரு, இதுல என்ன இருக்கு? நான் ஒன்றும் அதெல்லாம் நினைக்கல. சரிம்மா, இதை வேலை இருந்தா கொடு செய்தேன். சும்மாவே இருக்க ஒரு மாதிரி இருக்குது.
வேலையெல்லாம் முடிஞ்சு பொன்னி, மிக்சியெல்லாம் கொஞ்சம் அழுக்கா இருக்கேன்னு தொடச்சிட்டு இருக்கேன். சாயந்தரம் நீ என்ன காப்பி தான் போடணும், வேற என்ன வேலை இருக்குது?
காப்பியாச்சும் போடுதேனம்மா, வெளியாவது முன்னாடி போவேன், நேரம் போறதே தெரியாது. வீட்டுக்குள்ளேயே இருக்க என்னென்னோன்னு இருக்குமா.
பொன்னி, ரெண்டு நாள்ல என்ன செய்தேன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலாமா. அப்பா சொல்லிச்சு ரெண்டு நாள்ல பொண்ணு பார்க்க ஆள் வராங்களாம். சரி பொன்னி, என்ன எதுவும் எடுத்து தப்பா எடுத்துக்காதம்மா, பொண்ணு பார்க்க ஆள் வருது, உன் மாவளை ஒழுங்கா ரெடியா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. நானும் என் புட்டுக்கு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்காரு மனுஷன்.
சரிம்மா பாத்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதையும் பார்த்துருவோம், அம்புட்டு தானே.
என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்க? மனசுல ஒரு வருத்தம் இல்ல? சரவணாத்தா தான் கட்டுவேன் சரவணாத்தா தான் கட்டுவேன்னு சொன்னேன், இப்ப என்ன?
இப்பவும் சொல்லுதேன், சரணாத்தானே தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அப்பா எத்தனை மாப்பிள்ளை வேணா பாக்கட்டு, அப்பா பாட்டு பாத்துட்டு இருக்கட்டுமே. ஒரு பயிராவது என் கழுத்துல தாலி கட்டிடுவானா என்ன?
என்ன பொன்னி என்ன சொல்லுத?
நீ பேசாம இரிமா, பயப்படாத. எது எது எப்ப நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். அதெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. நீ பாத்துக்கிட்டே இரி, உனக்கே புரியும்.
பொன்னி, எனக்கு என்னமோ பயமா இருக்குது. என்ன நடந்தாலும் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு அம்மா மேல சத்தியம் பண்ணு.
போமாங்கிட்டு நான் அது தப்பான முடிவு எடுக்கதாவது. இந்த பொன்னி நீ அம்பிட்டு தான் புரிஞ்சு வச்சிருக்க. இந்த பொன்னி எந்த தப்பான வேலைக்கும் போக மாட்டா. அதே நேரத்துல நான் நினைச்சதை நடத்தாமையும் விட மாட்டேன். நீ எதுக்கும் பயப்படாம உன் வேலையை நீ பாரு. நான் போய் டிவி பார்க்க போறேன்ப்பா.
சரிம்மா சரி, இப்ப சொன்னீங்க இந்த ஒரு வாரத்தை எனக்கு போதும். <laughs> சரி சரி, நீ போய் டிவியை போய் பாரு, நான் காப்பி போட்டு கொண்டு வரேன். என்ன பச்சி ஈச்சி ஏதாவது சுட்டுட்டு வரட்டுமா? <laughs> இல்லடா இருக்கு, கேக்கெல்லாம் இருக்கு, கொண்டுட்டு வரேன், நீ போய் டிவி பாருன்னு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு, மனசு உறுத்திக்கிட்டே இருந்து இவர் இப்படி சண்டை போடுதார, இந்த பிள்ளை என்னவோ செஞ்சிருமா வச்சிருமா, நைட் ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கம் இல்லை. இப்போ உன் பேச்ச கேட்டதுக்கு அப்புறம் தான் சந்தோஷம் ஆச்சு. <laughs> சரிம்மா இப்போ
சரி டிவியாவது பார்ப்போம். எம்பிட்டு நேரம் தான் அப்படியே விட்டதே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. ச்சே, சூப்பர் பாட்டு. இதுல கமலஹாசன் என்னம்மா நடிச்சிருக்காரு மனுஷன்.
எந்த காதல் என்னவென்று.
சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை காக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ச்சே, மனுஷன் என்னம்மா நடிச்சிருக்காரு, என்ன ஒரு லவ். நம்மள மாதிரிதான் அவரும் போல.
இந்த பாட்டை நம்மளும் சரவணத்தானும் பாட்டு படிச்சா எப்படி இருக்கும்? நல்லாதான் இருக்கும். அத்தான், இந்த இடமும் நல்லாதான் இருக்கு பாத்தீங்களா? நமக்கு ஏத்த இடம், யாரும் இல்லாத இடம். அம்மா அப்பா அத்தை மாமா யாரும் இல்லை நம்மளை ஓத்திரப்படுத்துறதுக்கு.
ஆமா பொன்னி, நல்லா இருக்குல்ல? யாருக்கு தொல்லையும் இல்லாம அமைதியா நல்லாதான் இருக்கு. என்ன அது ஏன் கமலஹாசனே இங்க வந்து பாட்டு எடுத்தாரோ என்னமோ.
சரி, பாட்டு படிக்கிறதுன்னு வந்தோம், பாட்டை படிச்சுட்டு போயிடுவோம். சரி, நீங்களே பாட்டை படிங்க.
நமக்கெல்லாம் இந்த பாட்டெல்லாம் வராதம்மா. நீ தான் அங்கிட்டும் இங்கிட்டும் திரிவ. பாட்டெல்லாம் சின்ன பிள்ளையில பாட்டு போட்டிலாம் சேர்விய, நீ தான் பாடணும். நான் கேட்டுட்டு இருக்கேன்.
போங்க தான், எனக்கு பாடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, வெக்கமா இருக்குது. அது சின்ன பிள்ளையில பாடினது. இந்த பாட்டு நீங்க தான் பாடணும். கமலஹாசன் தானே பாடுவாரு, நீங்க பாடினாதான் இந்த பாட்டுக்கே ஒரு கெத்து.
பொன்னி பொன்னி நீயே பாடுதா, எனக்கெல்லாம் வராது பாட்டு.
சரி, நீங்க ரொம்ப கெஞ்சுறீங்க, அதனால வேணா பாடுவேன்.
பெரிய ஜானகி சித்ரான்னு நினப்பு பாடியங்க.
எத்தான், இப்படி பாட்டெல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் வைக்கணும். அப்பந்தான் நம்ம நல்ல ஒரு பாடகின்னு நினைப்பாங்க.
ஆமா ஆமா, நீ ரொம்ப நல்ல பாடகிதான், ஒத்துடியம்மா, பாட்ட பாடு.
தன்னால மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது சென்றேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை காக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனிலேயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா?
சூப்பர் தான், சூப்பர் தான், சூப்பரா பண்ணீங்க தான், அழகா இருக்கு. நான் பாட்டு படிச்சுட்டு போடுறேன், நீங்க பண்ணதான் தான் ஹைலைட்டு. சூப்பரா இருக்கு தான், அழகா பண்ணீங்க.
ரொம்ப புகழாத பொன்னி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
உங்களுக்கெல்லாம் வெக்கம் வருமா என்ன? ஆரம்பத்துல என்ன எம்பிட்டு தூரம் வஞ்சிருப்பிய.
அதாண்டி ஆரம்பத்துல உங்க சங்காத்தம் வேண்டான்னு உங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தேன். என் மனசே பாறாங்கல்லு மாரி இறுக்கி வச்சிருந்தேன். என்னைய என்னைய கூட உருக வச்சிட்டியே. ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் செய்ய முடியும்னு சொல்றதுக்கு பொன்னி நீ ஒரு உதாரணம் தான்.
Thank you thank you thank you thank you. என்ன ரொம்ப புகழாதீங்க தான்.
பொன்னி பொன்னி போ, அந்த அவங்க அப்பா வந்துட்டாரு, என்னன்னு கேளு போ.
கனவுலையுமா வந்துட்டாரு? ஒரு கனவு கூட காண விட மாட்டேங்காரு. ஐயோ இது கனவா? நெசம் போலயே இருந்துச்சே. கனவுல கூட வந்துருந்தாரு அப்பா நம்ம பிரிக்கிறதுக்கு. நல்லாதான் இருக்கு. கமலஹாசன் மாதிரி துணி, நமக்கு அந்த நடிகை மாதிரி துணியை போட்டுட்டு பாட்டு பாடுது. ஐயோ அப்பா வர வரார.
பொன்னிட்ட நம்ம கோவமா பேசினா இந்த கதையும் நடக்காது. அவ ஏதோ முடிவுலதான் இருக்கான்னு நினைக்கேன். அதுக்கு நம்ம விடக்கூடாது. அவ வழியிலே போய் அன்பா பொறுமையா பேசி அவளை நம்ம வழிக்கு கொண்டு வரணும். என்னம்மா மத்தியானம் சாப்பிட்டியா? அப்பா நேத்து எதுவும் பேசினேன்னு வருத்தப்படாத என்ன? அப்பா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்குதான் செய்வேன் என்ன?
ஆ சாப்பிட்டேன்ப்பா. நான் எதுவும் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கலப்பா.
<laughs> என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும் பொன்னி. அப்பாவும் அம்மாவும் உனக்கு என்ன செஞ்சாலும் நல்லதானதான் செய்வோம். நம்பிக்கை இருக்குல்ல
ஆமாப்பா, இப்ப இல்லைன்னு யார் சொன்னாங்க? என்ன பண்ணாலும் நீங்க எனக்கு நல்லதே பண்ணுவீங்க.
பொன்னி? நீ ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வராக, நீ எதுவும் மனசுல நினைச்சு குழப்பிக்கிடாத என்ன? நல்ல பையன், இந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்லா இருக்கலாம் நீ எதிர்காலத்துல என்ன? அப்பா எதுவும் ஒரு மாதிரிப்பட்ட மாப்பிள்ளையெல்லாம் உனக்கு பார்க்க மாட்டேன், நல்ல மாப்பிள்ளைய தான் பார்ப்பேன். உனக்கே தெரியும்ல, இவ்வளவு நாளா உனக்காக எங்க எல்லாமோ சொல்லி வச்சு எடுத்து இப்பதான் நல்ல சம்மந்தம் அமைஞ்சிருக்கு. இதை எதுவும் இது பண்ணிடாத பொன்னி.
ஆ ஆ ஆ சரிப்பா சரி.
காப்பி எதுவும் போட்டு கொண்டு விட்டாமா? அம்மாட்ட என்ன சொல்லட்டா? ஏ மீனாட்சி, காப்பி இந்த பிள்ளைய கொண்டு வா.
ஐயோ வேண்டாப்பா, காப்பியெல்லாம் வேண்டாம். அம்மா இப்பதான் மிக்சி துடைச்சிட்டு இருந்துச்சு. நான் காப்பி போடலாம் தான் பார்த்தேன், கொஞ்ச நேரம் கழியட்டும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா? காப்பி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்லத்தா எனக்கு வேண்டாம். சரிம்மா, அப்பா சொன்னதோ நேத்து அடிச்சதோ எதுவும் மனசுல வச்சுக்காத. எது செஞ்சாலும் அப்பாவும் நல்லதுதான் செய்வேன் என்ன? எங்களுக்குன்னு யார் இருக்காக சொல்லு? நீயும் அண்ணனும் தான். உங்க நீங்க ரெண்டு தான் எங்களுக்கு ரெண்டு எங்களுக்கு கடைசி வர.
என்ன அப்பா இப்படிலாம் பேசுறாரு, பாவமா இருக்குதே.
அப்பா எதுவும் சொல்லி காணிக்கன்னு நினைக்காத பொன்னி. இம்புட்டு நாளா எது உனக்கு வாங்கி தந்தாலும் நல்லதா நல்லதா தான் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும், நல்லதா செய்யணும், ஒரு படி மேலதான் செய்யணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படிதான் உனக்கு செஞ்சுட்டு இருக்கேன். அதே மாதிரிதான் இவ்வளவு செஞ்சவன் பார்த்து பார்த்து உன் கல்யாண விஷயத்துல என்ன கோட்டை விட்டுவனா என்ன? நல்ல மாப்பிள்ளை தானே பொன்னி உனக்கு பார்ப்பேன் சொல்லு. நீ நல்லா இருக்கணும், இங்க இருக்கிறதையும் காட்டிலும் போற இடத்துல நல்ல ராணி போல இருக்கணும் தானே நான் ஆசைப்படுவேன். அதுக்கு தானம்மா எனக்கு எங்க எங்களுக்கு ஆசை. வேற அப்பா அம்மா என்ன பெருசா எதிர்பார்த்துட போறாங்க சொல்லு.
ஆமாப்பா நீங்க சொல்லதெல்லாம் சரிதான், எனக்கு விளங்குதுப்பா.
சரி பொன்னி, உனக்கு ஏதாவது துணிமணி எடுக்கணும்னா சொல்லு, நம்ம ரெண்டு ரூபாய் இப்பவுமே எடுத்துட்டு வரலாம். மாப்பிள்ளை பார்க்க வராங்கல்ல, நல்ல துணியா புதுசா போய் எடுத்துட்டு வருவோமா? வாரியா பைக்ல போய் எடுத்துட்டு வருவோம்.
இல்லப்பா இல்ல வேணாம், இங்க நிறைய இருக்குப்பா. ஏற்கனவே தீபாவளி பொங்கல் திருவிழா அதுக்கு இதுக்குன்னு எடுத்ததே நிறைய பீரோ நிறைய இருக்கு. எங்க நான் உடுக்கேன் பட்டு துணியெல்லாம், அது இருக்கலாப்பா, அது போதும்.
சரி பொன்னி, சரி, இப்படியே எப்பவும் இருக்கணும். நம்மா மனசை எப்பவும் போட்டு குழப்பக்கூடாது, மனசை ஒரே நிலையில வச்சுக்கோ. என்னதாயி?
ஆ சரிங்கப்பா சரி.
சரிம்மா பொன்னி, அப்ப ஏதாவது வேணா சொல்லு என்ன?
என்ன அப்பா நேத்து ஒரு விதமா நடந்துக்கிட்டாரு, இன்னைக்கு ஒரு விதமா நடந்துட்டு போறாரே, ஒன்னும் புரியல. ஏதோ நம்மள ஐஸ் வைக்க பேசிட்டு போறாரு, அது மட்டும் புரியுது. அப்பா கோவத்துல சொன்னாலும் அப்பா சொல்லதெல்லாம் சரிதான். பாவம் அப்பா நமக்கு இம்பிட்டு நாளா எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சிறுசா கேட்டா பெருசா வாங்கி தருவாரு, ஒண்ணு கேட்டா ரெண்டு வாங்கி தருவாரு. அப்படிப்பட்டவர் தான், நல்லா பாத்துக்கிட்டுவாரு நம்மள. அவர் ஆசைப்படல ஒன்றும் தப்பும் இல்லை. உம் எல்லா அம்மா அப்பாக்கும் பிள்ளைங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்லபடியா வேலை கிடைக்கணும், நல்லா இருக்கணும் பிள்ளைங்க அப்படிதான் நினைப்பாங்க. எந்த அப்பா அம்மாவும் பிள்ளைங்க கெட்டு போகணும்னு கண்டிப்பா நினைக்க மாட்டாங்க. இப்பவும் அப்பா பேச்ச ஒண்ணும் நான் மீறலையே. சின்ன வயசுல அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்தது தானே சரவணனா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அவங்க சொன்னது தானே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய ஒன்றும் தேர்ந்தெடுக்கலையே. அவங்க சொன்னாங்க சின்ன பிள்ளையில, அதை நான் புரிஞ்சுக்கிட்டு இப்படி நாளா கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். அம்புட்டுதான் என்ன இடையில அவங்களே சண்டை போட்டு அவங்களே பிரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க தானே பிரிஞ்சாங்க, நம்ம ஒன்றும் பிரியலையே. என்ன ரொம்ப மன்னிச்சிருங்கப்பா. நீங்க மொத மொத பார்த்த மாப்பிள்ளைய, அதுவும் சிறு வயசுல பார்த்த மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். வேற எப்பேற்பட்டவளை கூட்டி வந்தாலும் கண்டிப்பா ஒத்துக்கிட மாட்டேன் அந்த பொண்ணு. சரி சரவணா தான் பாவம், பிறந்தநாளுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லல, எதிர்பார்த்திருப்பாரு. ரெண்டு நாள் ஆச்சு அவரை பார்த்து பேசி. போன் ஏதாவது போன் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இங்க இருந்து பேசினா அப்பா அடிக்கடி பூனை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு லாந்துவாரு. நம்ம பேசாம மாடியில போய் பேசுவோம். பொண்ணு இந்தம்மா டீ போட்டேன், காப்பி காலையில குடிச்சாச்சுல்ல, டீ இஞ்சி போட்டு போட்டேன், நான் குடி. என்ன கூப்பிட வேண்டியதுனம்மா, அதான் நான் வந்து போட்டு தரேன்னு சொன்னேன்ல. பாவம் எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்டு இருக்க. நான் கேட்காத நேரம்லாம் அதை செய்யி இதை செய்யின்னு சொல்லுவேன். நான் கேட்கற நேரம் வேண்டாம் வேண்டாங்க, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல போ. அம்மா இந்த பஜ்ஜி வடை ஏதோ இருக்குன்னு சொன்னியே, அதெல்லாம் எங்க? ஆ.